வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வருவாங்க. ராசியில் ராகுவுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசி அதிபதியோடு செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையால் மீன ராசிக்காரருக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தனிப்பட்ட முறையில் மீன ராசிக்காரர்கள் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிப்பதை பார்க்க முடியும். சில முடிக்க முடியாத பழைய விஷயங்களை முடிக்க போராடி வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் வழக்கத்துக்கு மாறாக சற்று கூடுதலாக இருப்பதை பார்க்க முடியும். முடிந்த அளவுக்கு மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கடினமாக பேசி வருவதை குறைத்து கொள்வது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கவே செய்யும். இது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். உறவுகளும் உண்டு, உறவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. ஆகையினால் கணக்கு வழக்குகள் வைத்து செலவு செய்து வருவது நல்லது. குறிப்பாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுப விரயங்கள் சற்று கூடுதலாகவே செயல்பட்டுட்டு வரும். விருந்து விழாக்கள், கோவில் திருப்பணிகள், தான தர்மங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. இது போன்ற விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு விரயங்கள், செலவுகள் சற்று கூடுதலாக ஏற்படுவதை பார்க்கலாம். கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருந்தாலும் கூட பெரிதளவில் ஈடுபாடுகள் என்பது இருக்காது. மாதத்தின் முற்பகுதிகளில் இது போன்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் வெளி இடங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளும் ஆதாயங்களும் உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கடினமான முயற்சிகளுக்கு பிறகு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. எதையும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. அவசரமில்லாமல் பொறுமையோடு செயல்பட்டு வருவது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்கள் குடும்பத்திற்காக செய்ய முற்படுவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் சில சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட சில நேரங்களில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆகையினால குடும்ப உறவுகள் வகையில் கொஞ்சம் மனசெடுத்து வர்றது நல்லது.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். இருப்பினும் உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன முரண்பாடான விஷயங்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் மனசரித்து வருவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து பெரும்பாலும் ஒரு கலவையான மாற்றங்களையே பெற்று வருவீங்க. ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை வேலை செய்யும். ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களாகவும் மாறலாம். ஆகையினால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் மனசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு சாதகமான தன்மைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களுடன் இருந்தாலும் கூட கலகலப்பான விஷயங்களுக்கும் குறைவு இருக்காது. குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களும் உங்களுடைய பங்களிப்பு இருப்பதை பார்க்க முடியும். திருமண விஷயங்கள் மற்றும் திருவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு தான் வேலை செய்து கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரணையான தன்மைகளோடு இருக்கும். உறவினர்கள் வகையில் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இருப்பினும் நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் சார்ந்த விஷயங்களும் சரி சமாளிப்பு தன்மைகளை பெற்றிருப்பீங்க. பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதிகளில் சில மாற்றங்களோடு சில சாதகமான அமைப்புகளும் இருக்கும். இருப்பினும் மாணவர்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டு வருவதை இந்த மாதம் அவங்களுக்கு சிறப்புகளை கொடுத்து வரும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளையே இருக்குது. கடினமான முயற்சிகளை கொடுத்து வருவீங்க. சில புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவீங்க. இருப்பினும் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளாக மாறுவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். ஆகையினால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மீனராசிக்காரர்களுக்கு பொறுமை என்பது தேவைப்படும். அதே போல் வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இதெல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பொதுவாகவே மீனராசியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து வருவதால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான தன்மைகளையே பெற்றிருக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான தன்மைகளையே இருக்கிறதுனால சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வர்றது நல்லது. தனிப்பட்ட முறையில் மீனராசிக்காரர்கள் உற்சாகத்தோடும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு வருவாங்க. உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு உறுதுணையாக செயல்பட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.